ஓம் சக்தி முத்தாரம்மன் துணை. இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னென்னா, முகவசியம், எளிய மந்திரம், லட்சுமி கடாட்சம் நிறைந்தது, ஒரு Attractive methods, அதாவது ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலரை பார்க்கும்போது அவங்களுடைய முகம் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். நம்மளை அறியாமே நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அவங்கள பார்க்குமா, அவங்கக்கிட்ட பேசுவோமா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தோணும். அதாவது ஒரு சில பெண்களுக்கு ஒரு சில ஆண்களையோ அல்லது பெண்களையோ பார்க்கும்போது நம்மளை அறியாமே அவங்க முகத்தில் ஒரு லட்சுமி கடாட்சம் வந்து தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுடைய முகத்தை பார்க்கும் போலையோ ஏதோ ஒன்று பார்க்கும் போல வந்து நம்மளை அறியாமல் இன்னும் கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட பேசுவோமா, எவ்வளோ அழகாக இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். இதில் இந்த மந்திரத்தை நம்ம சொல்றதுனால எப்பேற்பட்ட தெய்வ கடாட்சமும் நம்ம முகத்தில் நிறைய ஆரம்பிச்சிடும், லட்சுமி கடாட்சமும் நிறைய ஆரம்பிச்சிடும். அது என்னன்னு பார்ப்போம். இந்த மந்திரத்தை வந்து பெளணர்மி தினத்தன்று ஆரம்பிக்கணும். 108 முறை உச்சரித்து அதை வந்து உருவேற்ற வேண்டும். உருவேற்றணும் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. பிறகு தினசரி 21 முறை வந்து உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிக்கும் போது மிக விரைவில் சித்தியாகும். உங்களுடைய முகமும் வசீகரமான தோற்றத்தில் வந்து தோன்றும். அதாவது நீங்கள் டெய்லி 21 முறை சொல்லணும், சரி? அது போக பௌர்ணமி அன்றைக்கு ஆரம்பிச்சதுக்கு அடுத்து 48 நாட்கள் இந்த மந்திரம் வந்து சித்தியாகும். நாம் சொல்வதை பொறுத்து ஒரு சிலருக்கு சீக்கிரமாகவே மந்திரம் சித்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு சிகப்பு துண்டில் விரித்து அதன் மேல் நம்ம உட்கார வேண்டும். கிழக்கு முகமாக அமர வேண்டும். வாயில வலது பக்கத்தில் ஒரு கிராம்பு முட்டோடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. உதடு அசையாமல் மனதிற்குள்ளே நம்ம சொல்ல வேண்டும். அது போக சைவ உணவை வந்து தவிர்த்தால் சீக்கிரமாக இந்த மந்திரம் வேலை செய்யும். மந்திரம் வந்து ஓம் வெள்ளி என்முகம், வியாழன் என்முகம், திங்கள் என்முகம், திசைகள் எட்டும் என்முகம், காளி என்முகம், காயத்ரி என்முகம், நீலி என்முகம், நீலகண்டி என்முகம், ராமரும் லட்சுமணரும் போலவே அம்மா தாயே எல்லோரும் பார்த்தல் போலவே சிரித்த முகமும் சீதாதேவியர் நிற்க சிதம்பர அச்சரத்தின் மேல் ஆணை ஐந்தெழுத்து பஞ்சாசரமும் என்முகத்தில் நிற்கவே சுவாக அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லி வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்கள் முகம் வந்து சீக்கிரமே வசீகரமான ஒரு தோற்றமாக மாறும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் நினைத்தது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது என்ன நினைச்சாலும் சரி, அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும், என்ன நினச்சாலும் அது உடனடியாக உங்களை வந்தடைந்து சேரும். இப்போ ஒரு ட்ரெஸ்ஸே எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் நினச்சி ஒரு 2 நாளைக்குள்ள உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த ட்ரெஸ் வந்து. Thank you.